Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ காணாபத்யம் நிகழ்வில் நாம் விநாயகரின் வினோத லீலைகளை தொடர்ந்து சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வருகிறார் திருச்சி மலைக்கோட்டை வலப்பிள்ளையார்கள். மலை மீது கோவில் இருந்தால் அம்மலையை வலம் வருவது மிகுந்த பலனை தரும். திருவண்ணாமலை, திருப்பரங்குன்றம், பழனி, வள்ளியூர் ஆகிய மலைகளை நாம் இதற்கு உதாரணமாக கூறலாம். திருச்சி மலைக்கோட்டை உச்சியில் பிள்ளையார், நடுவே தாயுமான சுவாமி சக்தி மற்றும் முருகனுடன் உரைகிறார். ஆகவே இம்மலையை வலம் வந்தாலும் பேரருள் கிட்டும் என்று கூறுவர். அவ்வாறு வலம் வரும் பொழுது ஏழை பிள்ளையார் தரிசனம் கிட்டும். ஏழையா அவர் சப்தகிரீஸ்வரர். தமிழில் ஏழு பிள்ளையாரானவர் ஏழை பிள்ளையாராக்கப்பட்டு விட்டார். அவரை வணங்கி துதித்தால் பரம ஏழையும் பெரிய தனவானாவான் என்று நாம் அறிவோம். தனவான் துதித்தால் ஏழையாக மாட்டான், பெரிய தனவானாவான். இந்த பிள்ளையாரிடமிருந்து அண்ணாந்து உச்சி பிள்ளையாரை பார்த்தால் அதன் பெயர் ஒலிவிடங்க தாயுமானலிங்க தரிசனமாம். இத்தரிசனத்தால் கலைஞர்கள், வேத புராணம் ஓதுபவர்கள், படிப்பவர்கள் ஞானமும் கல்வியும் சித்தியும் பெற்று ஓங்கி வளர்கிறார்கள். கிரிவலத்தில் அடுத்து மன்மத சுவாமி கோவிலில் இருந்து உச்சி பிள்ளையாரை வணங்கிட அது பிராணநாதேஸ்வர லிங்க தரிசனம். இதனால் அந்திம காலத்தில் மரணம் நோயின்றி நிகழுமாம். அடுத்ததாக கிரிவலத்தில் நிர்தானந்த விநாயகர் கோவில். இங்கு உச்சி பிள்ளையாரை தரிசிக்க வியாக்கரண தாயுமான லிங்க தரிசனம் கிடைக்கும். இந்த தரிசனம் வாக்கு வன்மையையும் தொழிலில் மேன்மையையும் தரும். தொடர்ந்து நாம் சிந்திக்க இருப்பவர் ஒன்பது மர விநாயகர். மதுரை மீனாட்சி கோவில் ஆடி வீதியில் வன்னிமரத்தடி விநாயகர் வீற்றிருக்கிறார். வன்னி இலையினால் அர்ச்சித்தாலோ வலம் வந்து வணங்கினாலோ தீவினைகள் எல்லாம் தீரும் என்பர். மேலும் வில்வம், வேம்பு, அரசு, மந்தாரை, அத்தி, அரைநெல்லி, நாவல், வன்னி என மொத்தம் ஒன்பது மரங்களும் விநாயகரை சுற்றி உள்ளன. வில்வம் சிவனுக்கு சிறப்பு, வேம்பு தேவிக்கு சிறப்பு, அரசும் மூர்த்தி ஸ்வரூபம், அத்தியும் மும்மூர்த்தி ரூபமான தத்தாத்திரேயருக்கு சிறப்பு, நெல்லி மற்றும் நாவல் முருகனுக்கும் கண்ணனுக்கும் சிறப்பாக அமைகின்றது.
ஆக இம்மரங்கள் சூழ்ந்த விநாயகரை வலம் வந்து துதிக்க அந்தந்த தெய்வ உருவ அருள் கிடைக்கிறது. மேலும் இவ்வாறு வலம் வந்து விநாயகரை துதிக்க நவக்கிரக கோளாறுகள் யாவும் நீங்குகிறது. ஞானசம்பந்தர் கூறியது போல் அவை நல்ல அடியார்களுக்கு மிகவே என உணர்வோம். தொடர்கிறார் திரிபுவன விநாயகர். மதுரைக்கு அருகே பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது திருப்புவனம் என்னும் தலம். சித்தர் வடிவில் சிவன் ரசவாதம் செய்து முப்பத்தி ஆறாவது திருவிளையாடல் புரிந்த இடம். காசியை விட கால்வீசம் அதிக பலன் தரும் தலமாக அமைகிறது. இதன் அருகே மடப்புரம் விலக்கு உள்ளது. இங்கு விநாயகர் தெற்கு முகமாக அமைந்துள்ளார். விசாலாட்சி விநாயகர் என்ற பெயரும் உண்டு. தெற்கு திசை யமனின் திசை. ஆக இவரை வழிபட ஆயுள் பலம் கூடும். மேலும் அமாவாசை பௌர்ணமி நாட்களில் துதித்து வணங்க பித்ரு சாபங்களும் தீரும். பக்தர்கள் ஏழு தேங்காயை மாலையாக சாற்றுகிறார்கள். இங்கு சூரத் தேங்காய் கிடையாது. சதுர்த்தி நாட்களில் துதித்து வணங்கினால் கடன் தொல்லை நீங்குகிறது. மேலும் புத்தி சுவாதீனம் இல்லாதவர்கள், படிப்பவர்கள், ஞானம் வேண்டுபவர்கள், கலைஞர்கள் துதித்து வழிபட அவர்களது புத்தி கூர்மை, ஞானம் மேன்மை பெறும் என்பது நிதர்சனம். கண் பார்வை குறைந்தவர்கள், கண் வியாதி உடையவர்களுக்கும் பலன் சுலபமாக கிடைக்கிறது. விசாலமான கண்கள் உள்ள அம்பிகைக்கு பெயர் விசாலாட்சி. யானைக்கு கண் சிறியதானாலும் விநாயகர் அருள் மகத்தாக இருப்பதால் அவர் பெயர் விசாலாட்சி விநாயகராக உள்ளது. இவரே திரிபுவன விநாயகராகவும் திகழ்கிறார். தொடர்கிறார் நாலாயிரத்து ஒரு விநாயகர். சுவாமிமலை அருகே உள்ள திருவலஞ்சுழி விநாயகர் கடல் நுரையால் ஆனவர். விநாயக சதுர்த்தி அபிஷேகத்தேன் அவரே உறிஞ்சி விடுவார். சீர்காழி அருகே திருநாங்கூர் செல்லும் வழியில் திருமணிக்கூடம் எனும் வைணவ தலத்தில் நாலாயிரத்தி ஒரு பிள்ளையார் உள்ளார். தெற்கு நோக்கி அமர்ந்துள்ள சுயம்பு மூர்த்தி. இவருக்கு அபிஷேகம் செய்தால் அது விநாயகரின் உள்ளேயே சென்று விடுகிறது. இந்த விநாயகர் வந்தவிதமும் வியப்பாக உள்ளது. ஸ்ரீராமன் தலைமையில் நாலாயிரம் முனிவர்கள் அஸ்வமேத யாகம் செய்தனராம்.
திடீரென அவர்களுக்கு மந்திரம் மறந்து போய்விட்டது. யாகம் தடைப்பட்டது. அங்கு நாரதர் தோன்றி விநாயகரை பணியாமல் நீவீர் யாகம் தொடங்கியதன் விளைவு என்றார். அவர்கள் விநாயகரை துதித்து வணங்கிட விநாயகர் தரிசனம் தந்தாராம். பிறகு யாகம் தடைகள் எதுவும் இல்லாமல் நிறைவுற்றதாம். நாலாயிரம் முனிவர்களுடன் அவரும் இருந்ததால் அவர் நாலாயிரத்தி ஒரு விநாயகர் என்ற நாமம் பெற்றார். வேத விற்பன்னர்கள் துதித்து அருள் பெற வேண்டிய அருமையான பிள்ளையார். தொடர்கிறார் பஞ்ச சர்ப்ப விநாயகர். தஞ்சை மாவட்டம் பாபநாசம் ஸ்ரீனிவாச பெருமாள் கோவில் அருகே சிவசக்தி காளியம்மன் கோவில் உள்ளது. அதனில் பஞ்சசர்ப்ப விநாயகர் சந்நிதி உள்ளது. ஆதிசேஷன் திருமாலுக்கு குடை படுக்கை ஆசனமாக திகழ்கிறார். இங்கு விநாயகருக்கு ஆதிசேஷன் குடை பிடிக்கிறான். விநாயகருக்கு பத்து கரங்கள், இரு கரங்களில் சர்ப்ப கங்கணம், பூணூலும் சர்ப்பமே, இடையில் கச்சமும் சர்ப்பமாக இருப்பதால் இவர் பஞ்சசர்ப்ப விநாயகர் என போற்றப்படுகிறார். எருக்கு இலை, வேம்பு, சிறியானங்கை, பேய்ப்புடலை, வன்னி இவற்றில் எதையாவது அர்ச்சனை செய்து வழிபட்டால் ராகு கேதுவால் உள்ள எந்த கெடுதலும் வராது. ராகு தசையிலோ கேது தசையிலோ ராகு புத்தியிலோ அல்லது கேது புத்தியிலோ இருப்பவர்கள் வந்து இந்த விநாயகரை பூஜித்தால் நலம் பெறுவர். விஷ ஜந்துக்களின் தொல்லைகளும் அகலும். குண்டலினி யோகம் செய்பவர்கள் துதித்து வணங்கிட மூலாதார கணபதி அருளால் குண்டலினி மேலெழுந்து சகசிராரத்தில் ஆனந்தம் சாந்தம் அமைதியளிக்கும் விநாயகராக திகழ்கிறார். சர்ப்பமானது சிவனுக்கும் சக்திக்கும் அணியணியாக உள்ளது. நாகராஜன் என்று முருகனை பாம்பாகவே வணங்குவர். இந்த சர்ப்ப கணபதியை துதித்து வணங்க எல்லா தெய்வ அருளும் நமக்கு கிடைப்பதாக உள்ளது. தொடர்கிறார் தஞ்சை கன்னிமூல கணபதி. தஞ்சை பெரிய கோவிலை ராஜராஜ சோழன் கட்டிய பொழுது கணபதிக்கு தனி சந்நிதி இல்லை. அவன் பிரதிஷ்டை செய்ய சேர நாட்டிலிருந்து கொணர்ந்த விநாயகர் தான் ஹரித்ரா விநாயகர். மருத்துவக் கல்லூரி அருகே பிள்ளையார்பட்டியில் அமர்ந்து நகர மறுத்துவிட்டார். சிவாலயங்களில் கன்னி மூலையில் விநாயகர் இருந்தால்தான் வெற்றிகள் பெறும், நன்மைகள் நிகழும் என்பர். பின்பு மராட்டிய சரபோஜி மன்னர் ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றில் பிரகதீஸ்வரர் ஆலயத்தில் கன்னி மூலையில் கணபதியை பிரதிஷ்டை செய்து ஆலயம் எழுப்பி கும்பாபிஷேகமும் செய்தாராம். இந்த கன்னிமூல கணபதிக்கு சந்தன அபிஷேகம் மற்றும் சந்தன காப்பு செய்தால் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும், சுபகாரியங்கள் நடக்கும், நலன் பெறலாம் என்பது நிதர்சனமாக உள்ளது. நிறைவாக வருகிறார் சுவாமிநாத காவலர் விநாயகர். கும்பகோணம் சுவாமிமலையில் சிவன் கந்தனே, நீ பிரமனை பிரணவ பொருள் கூறாததால் சிறையில் அடைத்தாய், அதன் பொருள் நீ அறிவாயா என்று கேட்டார். அதற்கு கந்தனோ, பொருள் கேட்க வேண்டுமானால் கேட்க வேண்டிய முறையில் கேட்கத் தயாரானால் நான் சொல்லத் தயார் என்றார். சீடன் தாழ்ந்த இடத்திலும் குரு உயர்ந்த இடத்திலும் இருந்துதான் உபதேசம் செய்ய வேண்டும். ஒரு சில படங்கள் கந்தன் பீடத்தில் அமர சிவன் கீழே கைப்பொத்தி அமர்ந்து கேட்பது போல் இருக்கும். சில சித்திரங்கள் சிவன் கந்தனை ஏந்திட காதில் ரகசியமாக உபதேசிப்பதாக இருக்கும். கந்தன் பெயரும் சுவாமிநாதனாக மாறிவிட்டது. சிவகுருநாதன் தகப்பன் சுவாமி என்று கூறலாம். இது பரம ரகசிய உபதேசம். உபதேசம் உரைக்கும் பொழுது வேறு எவரும் நடுவில் வரக்கூடாது, கேட்கவும் கூடாது. அதற்கு முருகன் தன் அண்ணனான கணபதியை இரு உருவங்களாக காவல்காரனாக இருக்க வேண்டினான். அண்ணனான கணபதி தம்பி கந்தனுக்கு உதவி செய்ய எப்பொழுதும் காத்திருப்பார். ஒருவர் பெயர் குகவிநாயகர், மற்றொருவர் சாட்சி விநாயகர். சாட்சி தேவைதானே, சிவன் பின்பு மறுக்க கூடாதல்லவா? இவ்வுருவங்கள் சுவாமிமலையில் இல்லாதது வியப்புதான். இந்த இரட்டை விநாயகர்களை பூந்தோட்டம் அருகே உள்ள திருப்பந்துறை சிவானந்தேஸ்வரர் கோவிலில் காணலாம். இவ்வாறு திருப்பந்துறை தலபுராணம் கூறுகிறது. பிரணவ உபதேசம் கேட்ட சிவனும் ஆனந்தம் அடைந்தார். ஆகையால் அவர் பெயர் சிவானந்தேஸ்வரராக ஆகிவிட்டது. மேன்மைப்படுவாய் மனமே கேள், விண்ணின் இடி முன்விழுந்தாலும் பான்மை தவறி நடுங்காதே, பயத்தால் ஏதும் பயனில்லை. யான் முன்னுரைத்தேன் கோடிமுறை, இன்னும் கோடி முறை சொல்வேன். ஆன்மாவான கணபதியின் அருள் உண்டு அச்சமில்லையே என்ற மகாகவி பாரதியாரின் விநாயகர் நான்மணி மாலை விருத்தத்தை நினைவு கூர்ந்து இன்றைய நிகழ்வு இனிதே நிறைவு பெறுகிறது. நாளையும் விநாயகரின் வினோத லீலைகளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ காணாபத்யம் நிகழ்வில் திருச்சி மலைக்கோட்டை வலப்பிள்ளையார்கள், ஒன்பது மர விநாயகர், திரிபுவன விநாயகர், நாலாயிரத்தி ஒரு விநாயகர், பஞ்சசர்ப்ப விநாயகர், தஞ்சை கன்னிமூல கணபதி, மற்றும் சுவாமிநாத காவலர் விநாயகர் குறித்த செய்திகளையெல்லாம் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.